ಪತ್ರಿಕೆ ದಿನಾಚರಣೆ ದಿನ ಮೇ 3ನೇ ತಾರೀಕು. ಈ ನಾವು ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ತುಂಬ ಕಷ್ಟಪಟ್ಟು ಪತ್ರಿಕೆ ನಡ್ಸ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀವಿ. ಆ ಕಾಲದಲ್ಲಿ ಒಂದು ಪತ್ರಿಕೆ ರೆಡಿ ಮಾಡಿ, ಬರೆದು, ಅದು ಎಡಿಟ್ ಮಾಡಿ, ಪ್ರಿಂಟ್ ಮಾಡಿ, ಬೇರೆ ಆಚೆ ಕಡೆ ಪಬ್ಲಿಷ್ ಮಾಡೋಕ್ಕೆ ತುಂಬ ಕಷ್ಟಪಟ್ಟಿದ್ವಿ. ಈಗ ತುಂಬ ಟೆಕ್ನಾಲಜಿ, ಸ್ಯಾಟಲೈಟ್ ಬಂದಮೇಲೆ ತುಂಬ ಆಗಿದೆ. ಮಾತಾಡಿ ಒಂದು ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಆಗಿ ಒಂದೇ ಒಂದು 10 ನಿಮಿಷದಲ್ಲಿ ಪಬ್ಲಿಷ್ ಮಾಡಿಬಿಡ್ತಾರೆ ಸೋಷಿಯಲ್ ಮೀಡಿಯಾ, ಆಲ್ ಮೀಡಿಯಾನಲ್ಲಿ. ಇವತ್ತು ಅಷ್ಟು ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಆಗಿದೆ. ಒಂದು ನಮ್ಮ ಪತ್ರಿಕೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗೊಂದು ನಂದು ಒಂದು ಬೇಡಿಕೆ, ಒಳ್ಳೆ ನ್ಯೂಸ್ಗಳೇ ಪಬ್ಲಿಷ್ ಮಾಡಬೇಕು, ಧೈರ್ಯವಾಗಿ ಮಾಡಬೇಕು. ಇದಕ್ಕೋಸ್ಕರ ನಾನು ನಮ್ಮ ಪತ್ರಿಕೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳಿಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಒಳ್ಳೇದಾಗಬೇಕು, ಧೈರ್ಯವಾಗಿ ಮಾಡಿ, ಯಾವುದಕ್ಕೂ ಹೆದರ್ಕೊ ಮಾಡಬಾರ್ದು. ಯಾವುದೋ ಒಂದು ಈಗ ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ ಬರೋರು ಪಾಲಿಟಿಕ್ಸ್ನೇ ಸರಿ, ಇವರು ಸರಿ, ಆದಮೇಲೆ ನಿಮ್ಗೆ ಕಷ್ಟ, ಅವದೂರು ಇದು ಜಪಾನ್ ಬಿಟ್ಟು ಕೇಸ್ ಹಾಕ್ಬೇಕು ನೀವು. ಅದು ಬಿಟ್ಟು ಪತ್ರಿಕೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ನ ಕರೆದು ಥ್ರೆಟನ್ ಮಾಡಬಾರ್ದು. ಪತ್ರಿಕೆ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳು ಯಾವ ಎದುರಬಾರ್ದು. ಅವ್ರಿಗೆ ನೀವು ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಹೇಳಿ, ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ ಹೇಳೋ ಪಬ್ಲಿಷ್ ಆಗಿದೆ ಅಂತ ನೀವು ಹೋಗಿ ಕೋರ್ಟಲ್ಲಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಕೇಸ್ ಹಾಕಿ. ಅದು ಬಿಟ್ಟು ಬೀದಿಯಲ್ಲಿ ಕರೆದು ಮಾತಾಡ್ಬೋದು, ಥ್ರೆಟನ್ ಮಾಡೋದೆಲ್ಲ ಬಿಟ್ಬಿಡಿ ಅಂತೇಳಿ ಕೇಳ್ಕೊಡ್ತೀವಿ. ಇವತ್ತು ಒಳ್ಳೆ ಪತ್ರಿಕೆ ಫ್ರೀಡಮ್ ದಿನ. ನನ್ನ ವಂದನೆಗಳು. Thank you. இன்று உலக பத்திரிகையாளர் தினம். இன்று press freedom fighter கோஸ்ரா இந்த நல்ல நாளில் நான் என்னுடைய பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துகிறேன். பத்திரிகை துறை என்பது இந்த நாட்டின் நான்காவது தூண் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்கள் 84 முதல் நான் பத்திரிகையாளராக இருந்து வருகிறேன். அந்த காலத்தில் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணோம். ஷார்ட் ஹேண்ட் எடுத்தோம். எழுத்து கூட்டி லேண்ட்லைன் ஃபோனில் மூலமாக நாங்கள் பல வகையில் கஷ்டப்பட்டு பத்திரிகையை நடத்தி வந்தோம். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இப்பொழுது வளர்ச்சி அடைந்து உள்ளது. ஒரு மொபைலை வைத்துக்கொண்டு பல வகையில் இப்போது இருக்கும் தம்பி பத்திரிகையாளர் அனைவரும் பெரும் வளர்ச்சி அடைந்து உள்ளது.
என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், பத்திரிகையை வெளியிட எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏன் என்னை பற்றி போடல, ஏன் உன்னை பற்றி போடலன்னு யாரும் வந்து கேட்கக்கூடாது. பத்திரிகையை அவதூறாக உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் வழக்கு தொடரலாமே தவிர பத்திரிகையாளரை மிரட்டக்கூடாது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். வாழ்க வாழ்க என வளம். முன்னொரு காலத்தில் நாங்கள் பத்திரிகையாளருங்க நாங்கள் ரொம்ப ஆனஸ்டாக பணிபுரிந்தோம். என்ன நடக்குதோ அதை அப்படியே வெளியிட்டோம். ஆனால் இப்பொழுது ஒரு தலைபட்சமாக யாரும் பத்திரிகையாளருங்க செயல்படக்கூடாது. பத்திரிகை என்றால் ரொம்ப முக்கியமானது. பத்திரிகை துறையே இல்லை என்றால் இன்றைக்கி நாட்டில் எத்தனையோ அக்கிரமங்கள் நடக்கும். இது ஒன்று ஒன்று வெளிச்சம் போட்டு காட்டுறது பத்திரிகைனால்தான் இன்றைக்கி அனைத்து துறையிலும் ரெவன்யூலேருந்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, அரசியல்வாதிகள்லேருந்து எல்லாம் பயப்படுறது இந்த பத்திரிகை தான். அதனால் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நான் ஒன்று வேண்டுகோள் இருக்கிறேன், துணிந்து வெளியிடுங்க, நல்ல செய்திகளை வெளியிடுங்க, உண்மை செய்திகளை வெளியிடுங்க, எதுக்கும் தயங்காத செயல்படுங்க, ஒரு தலைபட்சமாக யாருக்கும் போகாதீங்க என்ன அன்பான வேண்டுகோள் விடுகிறேன். வாழ்க வாழ்க இந்த பத்திரிகை துறை என்று வாழ்த்துகிறேன். இந்த நன்னாளில் அனைவருக்கும் வாழ்க என வாழ்த்தி பத்திரிகை துறை என்பது வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.